P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் சண்முக பாண்டியன். சண்முக பாண்டியன் என்பவர் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சில் சகாப்தம் என்ற ஒரு திரைப்படத்தில் நடிச்சிருந்தார். அந்த திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு சரியாக போகலை. அதற்கடுத்து மதுரை வீரன் என்ற ஒரு திரைப்படம் ஜல்லிக்கட்டை மையமாக வச்சு மிக சிறப்பாக எடுத்த ஒரு திரைப்படம். அந்த திரைப்படம் சராசரியாக பார்த்தீங்கன்னா ஐம்பது நாள் அறுபது நாள் தான் போச்சு. மற்றபடி பார்த்தீங்கன்னா சண்முக பாண்டியன் அவர்கள் புதிய திரைப்படத்திற்கு நடிக்காத சில காரணங்கள். கேப்டன் விஜயகாந்த் அரசியல் இருக்கும்போது சரி நல்ல லைஃப்பில் கொண்டு வந்திருக்கலாம். இருந்தாலும் அவர் சின்ன பையனாக இருந்தார். அந்த டயத்தில் தான் சகாப்தம் அப்படி ஒரு ஒரு படமும் புக்காச்சு. மித்ரன் என்கிற பல திரைப்படங்களுக்கு புக்காகிட்டு இருந்தது. இன்னொரு விஷயம் என்னென்னா, தந்தை கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் உடல்நலம் முடியாத பட்சத்தில் கேப்டனை பார்த்தே ஆகணும்னு சொல்லி அந்த பத்து ஆண்டுகளும் எந்த ஒரு படத்துக்கோ எந்த ஒரு டைரக்டரும் எந்த யார் வந்தாலும் கூட அதில் நடிக்கிறதுக்கோ மற்றபடி பேச்சுவார்த்தைகளுக்கோ சண்முக பாண்டியன் அவர்கள் கொடுத்தது கிடையாது. இந்த பத்து ஆண்டுகளும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு தான். அவர் லைஃபே போயிடுச்சு. இருந்தாலும் திரும்ப இப்போ எழுந்துச்சு வந்திருக்கிறாரு. இந்த பீனிஸ் பர போல் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்காக வாழ்ந்த மனிதன், நல்ல ஒரு தலை சிறந்த ஒரு மனிதன் சண்முக பாண்டியனும் நல்ல திரைப்படங்கள்லாம் இப்போ புக்காக இருக்குது. இப்போ படைத்தலைவன், அதுபோல் கொம்பு சீவி போன்ற பல திரைப்படங்களை அடுத்து ராகவன்ஸு, ச சசிகுமார் போன்ற பலரை வச்சு இயக்க இருக்கிறாங்க. இருந்தாலும் நம்ம சண்முக பாண்டியன் அவர்களுக்கு திரைத்துறையில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை போல் கம்பீரமான உடம்பு, ஃபைட் சீனுக்கெல்லாம் இவருக்கு ஈக்குவலாக யாரும் இனிமேல் வர முடியாது. அப்படி ஹைட்டு வெயிட்டாக உயரமான ஆள் யாருன்னா அது சண்முக பாண்டியன் தான். கேப்டன் விஜயகாந்தே சொல்லியிருக்காரு, என் பையன் அவ்வளோ ஹைட்டு, என்னை விட மிக சிறப்பாக ஃபைட்லாம் பண்ணுவார். சண்முக பாண்டியனுக்கு இனிமேல் சினிமா வாய்ப்புகள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து அற்புதமாக நிறைய அமையும். தமிழ் என்று சொல்லடா, தலைநிமிர்ந்து நில்லடா கேப்டன்.